coolie நமக்கே தெரியும். ஃபர்ஸ்ட் சிங்கிள் சிக்கிட்டா, செகண்ட் சிங்கிள் மோனிகா, ரெண்டு சாங்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா வைப்பு மெட்டீரியல் அப்படின்னு. ரெண்டு சாங் கேட்கும் போது வழக்கமான ஒரு anirudh சாங்காவோ வழக்கமான ஒரு rajini சாங்காவோ அந்த ஸ்பீடு கம்மியாக இருந்தாலும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மெல்லோ அந்த ஸ்பீடில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க தான் செய்யுது. அதாவது ஒரு ஸ்லோவான வைப்பு அப்படிங்கிறத ரெண்டு சாங்லையும் anirudh மெயின்டைன் பண்ணியிருந்தார். குறிப்பாக இந்த மோனிகா சாங்கில் நம்ம pooja hegde அப்புறம் சோபின் சஹீரோட எனர்ஜி வேற லெவலில் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சது தான். அப்போது pooja ஹெக்டேக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டால், pooja hegde எப்படி jailer படத்தில் தமன்னாவோ அது மாதிரி தான் இந்த படத்தில். பட் வெயிட்டான கேரக்டரில் வேற ஒரு ஹீரோயின் இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. நமக்கும் தெரியும் அந்த ஹீரோயின் யாருன்னு. வேற யாரும் இல்லை, நம்ம ஸ்ருதிஹாசன் தான். ஏற்கனவே lokesh கூட அவங்களோட ஆல்பம் சாங்கில் ரொம்ப நெருக்கமாக நடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு நட்பு இருக்குது. அதனால தான் coolie படத்தில் நம்ம lokesh வந்து ஸ்ருதிஹாசனை கமிட் பண்ணிட்டாரான்னு கேட்டால் கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான். ஏன்னா படத்தை நம்ம சொன்ன மாதிரி ரஜினிக்கு ஒரு வில்லி கேரக்டர்லேயே ஸ்ருதிஹாசன் நடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் சஸ்பென்ஸாக சர்ப்ரைஸாக மெயின்டைன் பண்ணுறாரு lokesh. அதை நம்ம இன்றைக்கே நம்ம உடச்சு விட்டோம், அது வேறு விஷயம். ஆனாலும் கூட இந்த படத்தில் தான் வில்லியே தவிர ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரஜினிக்கும் ஸ்ருதிஹாசனுக்குமான அந்த ஒரு நட்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூனிட்டியே வந்து ஆச்சரியப்படுச்சான். இப்போ இது குறித்து நம்ம ஸ்ருதிஹாசன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது என்னுடைய அப்பா கமல் சாரும் சரி rajini சாரும் சரி ரெண்டு பேருமே தமிழ் சினிமாவின் இரண்டு தூண்கள். அதுவும் மட்டும் கிடையாது, rajini சாரை மற்ற எல்லாரும் எப்படி சூப்பர் ஸ்டாராக பார்க்குறாங்களோ அது மாதிரி தான் நானும் பார்க்குறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கேனே தவிர அவர்கிட்ட பழகிற வாய்ப்பு கிடையாது. ஆனால் இந்த படத்தில் முழுக்க முழுக்க அவர் கூட பழகிற வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அவர் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறத நேரடியாகவே அவருடைய ஆட்டிடியூட் மூலம் நான் புரிஞ்சிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அது மட்டும் கிடையாது, அவரிடம் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. அவருடைய கேரக்டரே பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவமான கலவை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து ஒரு புத்திசாலி, கத்தியை போல ஒரு ஷார்ப்பானவர், அதே சமயத்தில் அன்பானவர், கூலாக இருப்பார். ஆனால் அவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜியை ஸ்பாட்டில் அவர் அளவுக்கு வேற யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ அவர் இருக்கும்போது வேலை ஆட்டோமேட்டிக்காக வேகமாக நடக்கும். ஸோ எல்லாரும் சொல்கிறது போல் நான் நேரில் rajini சாரோட அந்த ஒரு ஆளுமையை பார்த்து ரசித்தேன் அப்படின்னு ஸ்ருதிஹாசன் சொல்லியிருக்காங்க. ஸோ rajini vs Shrutihaasan படத்தில் எப்படியெல்லாம் மிரட்ட போகிறாங்க, இப்போ ரஜினியை பற்றி ஸ்ருதிஹாசனே சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.